சரி, பரிபாஷை 2.
ஆ.
அடுத்தது என்ன?
கன்னி பரிபாஷையில வந்து ரெண்டுன்னா கன்னிவாலை.
கன்னிவாலை. அது என்ன?
ம்.
கன்னிவாலைங்கிற வார்த்தை மேல நிறைய மயக்கம் இருக்கு, நிறைய பொய்க்கதைகள், மூட நம்பிக்கைகள் அது மேல நிறைய இருக்கு.
ம். ம்.
வாழை அப்படிங்கிறத பருவத்துல ஒண்ணு, பாலபருவம், குமரப்பருவம், வயோதிக பருவம் இல்லாத மாதிரி வாழை ஒரு பருவம்.
ம். ம். ம்.
வாழை அப்படின்னா பருவம் அடையிறக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ்.
ம்.
பால பருவத்துக்கும் குமர பருவத்துக்கும் முன்னாடி இருக்கிறது வாழை.
ஆ. Okay okay.
பருவமடையாத ஆண் பெண் அந்த மாதிரி அர்த்தம்.
ம். ம். ம்.
சித்தர்கள் குறிப்பிடுறது கன்னி வாழைன்னு குறிப்பிடுறாங்க.
ம்.
இந்த கன்னிங்கிறத அப்படியே பார்த்தா வாழை அப்படின்னா அப்ப வாழையா இருக்கிறவங்க எல்லாருமே சித்தர் ஆயிடுவாங்களா?
ஆ.
இல்ல.
ஆ.
அந்த பருவத்துல இருக்கிறவங்கப்பா
ம்.
பிரம்மச்சரியத்துல இருந்து இந்த நாதம் விந்துநாதம் வெளியே போகாம அந்த பருவத்துக்கு வாழைன்னு பேரு.
ம். ம்.
தண்ணியா இருக்கிறத வெளியேற்றாம இருக்கக்கூடிய பக்குவம் பிரம்மச்சரியம் அந்த வயசுல.
ஓகே. ஓ.
அப்ப இந்த 14-15 வயசுல இருக்கிறவங்க எல்லாம் சித்தர் நிலை அடைஞ்சிருவாங்களான்னா இல்ல.
ம். ம்.
ஏன் அந்த வார்த்தையை அப்ப அவங்க வைக்கிறாங்கன்னா, அது ஒரு யோகியுடைய லட்சணத்தை காட்டுறதுக்காக.
இல். ஆ. ஆ.
அப்படிதான் அவர் இருக்கணும்.
ம்.
பிரம்மச்சரியத்தோட குண்டலினி வெளியே போகாம விந்துநாதம் விரயம் பண்ணாம அந்த இருக்கணும்.
ம். ம். ம்.
சம்சார வாழ்வுல இல்லாம அந்த நிலையில இருக்கணும். இது கன்னி வாழைங்கிறது ஒண்ணு வந்து இன்னைக்கு தான் போட்டோம்.
ம். ம்.
ரேசகம் பண்ணும்போது சுவாசத்தினுடைய பேஸ் தெரியணும்.
ம்.
நம்ம ரேசகம் பண்ணும்போது, வெளிச்சுவாசம் பண்ணும்போது நம்மளுடைய அபான வாசல் கீழே இருக்க வாசல் எல்லாம் திறந்துக்கும்.
ம். ம். ம்.
எல்லா வாசலும் திறக்கும் ரேசகம் பண்ணும்போது. நவத்துவாரங்கள் எல்லாமே ரேசகம் பண்ணும்போது திறந்துக்கும்.
ம். ம்.
பூர்வம் பண்ணும்போது மூடிக்கும்.
ஓ.
மலஜலம் கழிக்கணும்னாவே ரேசகம் பண்ணாதான் போகும். நீங்க பூர்வம் பண்ணும்போது மலஜலமே கழிக்க முடியாது.
ஓ.
விந்து வெளியேறும்போது ரேசகம் பண்ணாதான் போகும்.
ம். ம். ம்.
பூர்வம் பண்ணும்போது போகாது. அது ஒரு தந்திரமே இருக்கும்.
ஓகே.
வந்து உறக்கத்துல வந்து இந்த மாதிரி விந்து வெளியே போகுதுன்னா எழுந்து உட்காந்துட்டு மூச்சை உள்ள இழுத்து நிறுத்திக்கோ,
ம். ம்.
அது வந்து இந்த ஸ்கலிதத்தை நிறுத்தும். இந்த மாதிரி அது அப்படி போகும்.
ம்.
பூர்வகம் பண்ணாதான் வாசல்கள் மூடிக்கும்.
ம்.
ரேசகம் பண்ணா வாசல் திறந்துக்கும்.
ம்.
இப்ப நம்முடைய மூச்சு வந்து ஒரு 4 நொடிக்கு ஒரு சுவாசம். எப்படின்னா சும்மா நீ உட்கார்ந்து இருக்கும்போது, நடக்கும்போது இல்லை, பேசும்போது இல்லை, சும்மா நீ ரெஸ்ட்ல இருக்கும்போது
ஓகே. ம் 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 ம்.
ஒரு இயல்பா ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சுவாச நிலை எதுன்னா 4 நொடிக்கு ஒரு சுவாசம்,
ஓ.
15 சுவாசம் ஒரு நிமிஷத்துக்கு.
ஓகே.
இதுல வந்து ரேசகம் அப்படிங்கிறது 3 நொடி நடக்கும், பூரா ஒரே நொடி தான் பண்ணுவோம் இயல் சுவாசத்துல.
ம் ம்.
நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கும்போது 1க்கு 3 தான் நடக்கும்.
ஓகே. ம்.
ரொம்ப மூச்சை கவனித்தீங்கன்னா 2க்கு 2ன்னு மாறும், 2 நொடி பூரகம், 2 நொடி ரேசகம் மாறும்.
ஓஹோ.
அப்படி நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போதே வந்து நீங்க இந்த ரெஸ்ட்லெஸ் ஸ்டேட்ல இருந்து பிராணாயாமம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம் ம்
மூச்சு நீளம் அப்படிங்கிறது ரேசகம் அதிகமாச்சுன்னா
ம் ம் ம்
இந்த வெளியில போற சுவாசம் அதிகமாகும்.
ம்
ரேசகம் அதிகமாகும் போது நம்முடைய வாசல்கள் எல்லாம் நவத்துவாரங்களும் திறந்துக்கும், அதிகம் திறக்கும்.
ம் ம்
ரேசகம் அதிகமாக அதிகமாக ஒண்ணு உடம்புல இருக்கிற சூடும் வெளியே போகுத ரேசகம் பண்ண பண்ண நீ பூர்வம் பண்ற அளவு குறையுது, உனக்கு ஆக்சிஜன் உள்ளுக்குள்ள குறையும்,
ம் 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 ம்
உங்ககிட்ட இருந்து வந்து அதிக உஷ்ணம் வெளியில போகும். இப்போ உஷ்ணம் போயிடுச்சுன்னா உடம்புல கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தி ஆயிடும், சூடு குறையும்.
ம் ம்
சூடு அப்படி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எல்லாம் மேல் நோக்கி எழும்பும்.
ம்.
குண்டலினி எழும்புறதுக்கே அந்த சிகாரம்ங்கிற சூடு தான் அடிப்படை. அது முதல்ல பார்த்தோம், சூடு வேணும், அதை மூல வன்னின்னு சொல்றோம்.
ஓகே சாமி.
இப்படி ரேசகம் மூச்சு நீளம் அதிகமாச்சுன்னா வந்து கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகிடும்.
மூலவன்னி. ஆ. ம்.
நீங்க சாப்பிட்ருங்க, சாப்பிட்டுட்டு
ஓகே. ம்.
வயிறு நிறைய சாப்பிட்டுருங்க, தண்ணி குடிக்க கூட இடம் இல்லாம சாப்பிட்டீங்கன்னா
சரி சரி.
கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரணமே ஆகாது, அது எல்லாம் வந்து அடைஞ்சு போயிடும்.
அடைஞ்சு போயிடும். ஆமா. ஆ.
இதே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு பேசுங்க, ஒரு ஸ்பீச் பண்ணுங்க, போயிட்டு தாகம் எடுக்கும்,
ம் ம் ம்
அதிக தாகம் எடுக்கும். ஏன்னா ஸ்பீச் நீங்க பண்ண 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 என்ன ஆகுது, ரேசம் நிறைய வெளியே போகுது.
ம். ஓ.
அப்போ உங்களுக்கு உஷ்ணம் வெளியே போயிடுது. இது வந்து ஏதோ உடம்புல நீர் குறைஞ்சு சூடு அதிகமாகி வர்ற தாகம் கிடையாது, உங்களுடைய மூச்சு நிறைய வெளியே போகுது.
ஆ ஆ. சரி.
மூச்சு நிறைய வெளியே போறதுனால கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகி பவல் மூவ்மெண்ட் நடக்கும், குடல் இயங்கும்.
ம்
நீங்க சாப்பிட்ட சாப்பாடு கீழே இறங்கி அந்த குடல்ல தண்ணி ஊத்துற அளவுக்கு இடத்த கொடுக்கும் அது.
ம்
இது அவ்வளவு ஹெவியா சாப்பிட்ட சாப்பாட்டை கீழ் நோக்கி கொண்டு போயிடுது நீங்க இவ்வளவு நேரம் பேசுனது.
ம் ம்.
இப்ப மூச்சு நீளம் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது, பசி தாகம் ஜாஸ்தியாகுதுன்னா சீக்கிரமா பவல் மூவ்மெண்ட் நடந்துருது இல்ல.
ஓ!
கீழே கீழே இறங்கி ஓடி போயிடும்.
ம்.
இப்படி ரேசகம் அதிகமாக அதிகமாக வெளியில போற சுவாசம் அதிகமாக அதிகமாக கீழ்நோக்கு இயக்கம் உடம்புல ஜாஸ்தியாகும்.
ம். ம்.
கீழ்நோக்கு இயக்கம்ல என்னன்னா மலசலம் வெளியே போறது, விந்துநாதம் வெளியே போறது, இந்த மாதிரி.
வெளிய போ.
ஆமா, இப்படி மலசலம் அதிகமாக வெளியே போறது, யூரின் அதிகம் வெளியே போறது, அடிக்கடி போறது, இது டயபெட்டிஸ்.
ம். ம்.
இந்த நிலையெல்லாம் இல்லாத நிலை வந்து கன்னி வாழைன்னு பேரு.
ஓ!
இப்படி கீழ்நோக்கு இயக்கம் உங்களுக்கு குறைஞ்ச மேல் நோக்கு இயக்கம் அதிகமாகுது
ம். ம்.
அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்படின்னா மலஜலமே போகலன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் நின்னுடுச்சு அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவன், யூரின் ஸ்டாக் ஆகிருக்கவன், இவங்க எல்லாம் வந்து கன்னி வாழை ஆயிடுவாங்கன்னா அது அந்த அர்த்தம் இல்லை, மலஜலம் இல்லாத உடம்புன்னு அர்த்தம்.
ம். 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 ஓகே.
சரி, இப்படி இந்த கீழ்நோக்கு இயக்கம் வீணா வெளியே போகிற மூச்சு நீளம் குறைஞ்சதுன்னா கீழ்நோக்கு இயக்கம் அதிகமா போறதும் குறையும், உள்ளுக்குள்ளேயே சுவாசம் தங்கும்.
ம்.
இந்த உள்ளுக்குள்ளேயே தங்குற சுவாசம் என்ன பண்ணும்னா அதுக்கு பேரு குண்டலினி அனல் அல்லவா,
ம். ம். ம்.
அந்த அனல் என்ன பண்ணும், வரலை எல்லாம் உருக்கும்.
ம்.
சரி, ஏன் இந்த வாழையை ஆண்னு சொல்லலவா,
ம்.
வாழை பெண் ஏன் சொல்லல?
ஆணுன்னு ஏன் சொல்லல? ம்.
சக்தியாவது உன் உடல் தயங்கு சீவன் உட்ஜீவம் சிவம்.
ம். ம். ம்.
உடம்பு வந்து சக்தியா பெண் வடிவமா.
ஓகே.
ஏன்னா ஒரு கருவை சுமந்து உருவமாக்குறது ஒரு உருவத்தால தான் முடியும், ஸ்தூலத்தால தான் முடியும்.
ம்.
விந்துநாதம் இருந்தாலும் விந்து வந்து அருவ வடிவம், நாதம் உருவ வடிவம்,
ம். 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 ஓகே.
மண் தன்மை.
ம். ம். ம்.
விந்து வந்து நீர்த்தன்மை, நெருப்புத்தன்மை.
நீர் நீர். ம்.
இந்த மண் தன்மை இருந்து குண்டலினி வந்து அருவ வடிவத்தில் இருந்தாலும், அதாவது விந்துநாதமா மூலாதாரத்தை தேங்கி இருந்தாலும் அதிலிருந்து புறப்படுற குண்டலினியும் வாசியும் அருவம்.
ம். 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 ம்.
விந்துநாதத்திலிருந்து புறப்படக்கூடிய குண்டலினி வாசி அருவம், குண்டலினி சக்தி அருவம், குண்டலினி உருவம்.
ம். ஓ! புரியுது, புரியுது. ம்.
விந்துநாதம் உருவம்.
ம்.
உடம்போட ஒப்பிடும்போது விந்துநாதம் அருவம், ஏன்னா எலும்போட ஒப்பிடும்போது அது அருவம், அவ்வளவு கிளீன் அது.
ஆர்வம். ம். ம்.
ஆனா வாசியோட ஒப்பிடும்போது விந்துநாதமே ஸ்தூலம்தான்.
ம். ம்.
அப்படி அந்த குண்டலினி சக்திக்கு அது ஸ்தூல வடிவம், அதனால அதை சக்தின்னு சொல்றாங்க, வாழைன்னு பெண் வடிவத்தை குறிப்பிடுறாங்க.
புரியுது. ம். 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 ம்.
அதிலிருந்து இளற பிராண சக்திக்கு, குண்டலினி சக்திக்கு சிவம்னு பேரு.
ம். ம். ம்.
அதனால இது அதுல இருந்து புறப்படுற வாசியை அவங்க குறிப்பிடுறது இல்லை, அந்த பிரம்மச்சரியத்தை உள்ளடங்குற குண்டலினியை மட்டும் குறிப்பிடுறாங்க வாழைன்னு.
ம். ம்.
கன்னி வாழை, வெளியே போகாத குண்டலினி.
ம். ம்.
இது எப்படி தெய்வமாச்சு?
நம்மளுடைய தெய்வ வடிவங்கள் எல்லாமே வந்து எதுன்னா ஏதோ ஒரு தத்துவத்தை விளக்குறதுக்காக ரெப்ளிகா பண்றதுதான் அது.
ஓகே.
முருகனுடைய கையில் இருக்கிற வேல் வந்து சுழுமுனையுடைய வடிவம். இந்த ரெண்டாவது நூல்ல வந்து அந்த பிடரி வழியா ஏறுற அந்த வாசி அது வந்து சுழுமுனை வடிவம், வேல் வடிவத்துலதான் ஏறும்.
ம். ம்.
அது படம் இருக்கும்.
ஓ, Okay sir.
திரிசூலம் வந்து சிவபெருமான் கையில் இருக்கிற திரிசூலம் சுழுமுனை இடகலை பிங்கலையை காட்டுற அடையாளம்.
புத்தகத்துல. ம். ம்.
அவர் வச்சிருக்கிற நெற்றிக்கண் வந்து ஆக்ஞா கண் காட்டுற அடையாளம், முக்கன்.
ம். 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 மூன்றாவது.
இப்படி தெய்வங்களுக்குள் அடையாளப்படுத்தினது எல்லாமே வந்து அந்த நிலையை காட்டுறதுக்கு, அந்த உடல் தத்துவத்தை வாசியுடைய நிலையை காட்டுறதுக்காக அதுல சுட்டப்பட்டது.
ம். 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 ம்.
அப்படின்னு நிஜமாவே ஒரு தெய்வம் இருக்கான்னா அது உனக்குள்ளதான் இருக்கு, வெளியில இல்லை.
ம்.
சரி, இந்த வாழை பூசை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன விஷயம் வந்து சம்சாரி எடுத்து இந்த படிச்சான்னா எப்படி ஆகும்னா, ஓ வாழைன்னு ஒரு தெய்வம் இருக்கு, அது சின்ன குழந்தை போல் இருக்கு, அது இப்படி இருக்குன்னு வரைஞ்சு அதை பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ம். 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 ஓகே.
வாழை பூசைன்னு அவங்க சொன்னது எதுன்னா, மூலத்திலே தங்கி இருக்கு இல்லையா குண்டலினி, இதை வந்து எழுப்பி வாசியோகம் பண்றதுக்கு பேரு தான் வாழை பூசை.
ம். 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 ஓ.
இதே சிவபூசைன்னு ஒண்ணு சொல்றாங்க.
ம்.
அகஸ்தியர் அந்தரங்க தீட்சாவையில கர்ப்பத்துல வந்து சிவபூசை சக்தி பூசை பண்ணு காலை மாலைங்கிறாரு.
ம். ம்.
சிவபூசைங்கிறது வந்து அகரம், அகர கர்ப்பத்தை சாப்பிடுறது சிவபூசை.
ம்.
அது சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லாம அதை பூஜைன்னு ஒரு புனிதமான வார்த்தை சொல்றாங்க அதுக்கு.
ஓ. பூசை. ம்.
ஏன்னா அது அவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா அது தேகத்தை வந்து தசவாயுக்களையும் ஒடுக்கி அவ்வளவு காயத்தை சுத்தி பண்ணக்கூடிய விஷயம் அகரம்.
ம். ம்.
அகரத்தினாலதான் வாசி சித்தியாகும், காயம் சுத்தியாகும்.
ம். ம்.
கர்ப்ப சாதனைங்கிற பெரிய விஷயங்கிறதுனால அந்த வார்த்தையை போடுறாங்க பூஜைன்னு.
ம். ம்.
அது சிவபூசை பண்ணணும்னா சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்றது அல்ல.
ம்.
அது அவர் சொன்ன அந்த நூல் என்னன்னு முதல்ல பார்க்கணும். அதுல சொன்ன அந்த அகரத்தை வந்து சாப்பிட்றதுக்கு பேர் தான் சிவபூஜை.
ம். ம். ஓ.
அதே அவர் சொன்ன உகரத்தை சாப்பிட்றதுக்கு பேர் வந்து சக்தி பூஜை.
சக்தி. ஓ.
இந்த வாழை பூஜை அப்படின்னு சித்தர்கள் சொன்னது எந்த விஷயம்னா வாசி யோகம்.
ம். வாசி. ஓ.
வாழையை பூசை பண்றது, அதாவது வாழையை எடுத்து உண்பது அல்லது தனக்குள்ள சேர்த்துக்கிறது.
ம்.
சிவத்தை பூஜை பண்றது அப்படின்னா சிவத்தோட சேர்ந்துக்கிறது, சிவத்தை தன்னோட சேர்த்துக்கிறது.
ம்.
சிவம்னு சொல்றது அகரத்தை அவர் சொல்றாரு.
ஓ.
அகரத்துக்கு விரிவுரை தான் முன்னாடி பார்த்தோமே, அகரம் உகரத்துக்கு
பேசிட்டேன் சார். ம். ம். பார்த்தோம் போன வகுப்பு. ம்.
சாரசாரம் பேசணும்.
ம்.
அதே மாதிரி அந்த வாழைங்கிற வார்த்தை வந்து குண்டலினியை குறிக்கிற வார்த்தை, பெண் அல்ல, பருவமடையாத பெண்ணை குறிக்கிற வார்த்தை இல்லை, உடம்புக்குள்ள இருக்கிற தங்கி இருக்கிற குண்டலினியை குறிக்கிற வார்த்தை.
ஓ. ஓ.
அந்த குண்டலினியை எடுத்து தனக்குள்ள சேர்த்துக்கணுமா, எடுக்கலைன்னா அது கீழே இருந்து அப்படியே ஸ்தூலமா வெளியே ஓடிடும்.
ஓ.
தூங்கும் போது, நீரிழிவு வரும்போது, சாப்பிட்டு டைஜஷன்ல இதுல எல்லாத்துலயும் ஓடிடும், மூச்சுல கூட ஓடும்.
ம். ம்.
அதை எடுத்து தனக்குள்ள சேர்த்துக்கணுமா? எப்படி அகரத்தை எடுத்து தனக்குள்ள சேர்த்து சிவபூசை பண்றதோ அதே மாதிரி இந்த குண்டலினி எடுத்து தனக்குள்ள சேர்த்துக்கணுமா?
ம்.
எப்படி சேர்க்கறதோ வாசியால தான் சேர்க்க முடியும். வாசியால, தியானத்தால. நீ தியானமே வாசி இருந்தா தான் சித்தியாகும்.
ம்.
நம்ம மூளையில நிறைய கபம் இருந்துச்சுன்னா சித்தியாகாது, தூக்கம் தான் வரும்.
ஓகே. ம். ம்.
சரி, இந்த வாசி, அதாவது உள்ள தங்குற குண்டலினி, அதை நீங்க எடுத்து தனக்குள்ள வாலை பூஜை பண்ணும்போது என்ன நடக்கும்?
ம். ம்.
அந்த வாசி அனல், அது மூல அனலாச்சா சிகாரம் இல்லவா, சிகாரம் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கும்.
ம். ம். ம்.
கபமா இருக்கிற நீரை ஆவியாக்கும். முன்னாடி பதிவு கேட்டுட்டு இதுக்கு வரணும், பார்ட் 1 கேட்டுட்டு, இந்த பரிபாஷை பார்ட் 1.
ஓகே. ம்.
அந்த சிகாரமான நெருப்பு மூலத்துல இருக்கிற அந்த குண்டலினி அனல் வந்து என்ன பண்ணும், உறைஞ்சு போயிருக்கிற நீரை வந்து ஆவியா மாத்தும்.
நெருப்பு. ம். ம். சரி.
வளலைய தண்ணீரா மாத்தும், தண்ணீரை கொதிநீரா மாத்தும், அதை ஆவியாக்கிடும்.
ம். ம். ம்.
இதனால தேகத்துல வளலை நீங்கி போயிடும், கபமெல்லாம் நீங்கிடும்.
ஓகே.
கபமெல்லாம் நீங்கினா என்ன ஆகும்? நோய் குறையும்.
ம்.
கபத்திலிருந்து தான் வாதம் பித்தம் எல்லாமே பிறக்குது.
ம்.
வளலை இருந்தா எல்லாமே பிறக்கும்.
ம்.
இப்படி இந்த வளலை வந்து உருகுனா தண்ணி உருவாயிடும், நமக்கு குளிர்ச்சி வரும், கபம் வரும்.
ஓகே. ம். ம்.
அந்த வளலை வந்து ஆவியா மாறுச்சுன்னா வேர்வை உண்டாகும், நமக்கு வாதம் உண்டாயிரும், உடம்பு வாத உடம்பாயிடும்.
ஓகே. பித்தம்.
இந்த வளலை வந்து இன்னும் அதிகமா கொதிநீரா மாறும்போது பித்த உடம்பா மாறிடும், நமக்கு அதிகமா பசிதாகம் எடுத்தோம்.
பித்தம்.
இந்த வளலை தான் இப்படி எல்லா நோய்களுக்கும் காரணம், பசிதாகம் உட்பட.
ம். ம்.
அதனால இதெல்லாம் அது நீக்கிறதுனால இந்த வாழை பூசி அவ்வளவு விசேஷமா சொல்றாங்க. சரி, இப்படி இந்த வளலை நீக்கிறதுனால என்ன ஆகும்?
ம். ம்.
ஆயுள் பெருகும்.
ம். ம்.
கபாலத்துல இருக்கிற வளலையை நீக்கும், அண்ணாக்கு வளலை நீக்கிறதுனால முதல் வேலை உங்களுக்கு அறிவு புலப்படும்.
ம். ஓ.
அதனால அதை ஞான ஒளின்ட்டாங்க, ஞானத்தாயின்ட்டாங்க வாழை பூஜையை.
ம். ம். ம்.
அதனால நீங்க வெளியில வாழை பூஜை பண்றதுனால ஒரு பலனும் இல்லை. அது வந்து உங்களுக்கு ஏதோ அனுக்கிரகம் பண்ணுங்கிற அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தத்துல அவங்க சொல்லவே இல்லை.
சொல்லல. ம்.
வெளியில நீங்க வாழை பூஜை பண்றது உங்களுக்கு தெய்வத்தின் பேர்ல நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். அந்த பக்தியால உங்களுக்கு இருக்கிற அந்த பரபரப்பு, பதட்டம், அந்த ஆசை பேராசை எல்லாம் குறையும் போது ஒரு குரு விட்டு சேர்றதுக்கு மேல பக்குவம் வாய்க்கும்.
ம். ம்.
அல்லது ஒரு குருவினுடைய சித்தருடைய நூலை படிச்சு அதுல இருக்கிற கருத்துக்களை இன்னதுதான் சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த பக்குவத்தன்மை வாய்க்கும்.
ம். புரிஞ்சு. ம். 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 ம்.
வெளியில வாழை பூஜை பண்றதுனால உங்களுக்கு பலன் இல்லை.
ம்.
வாழை பூசை அப்படிங்கிறது உள்ள பண்ணக்கூடிய வாசி யோகம். அது அந்த முறைப்படி பண்ணணும்.
ம்.
நீங்க அது பூசை, அவங்க அந்த பூஜைங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறதுக்குன்னா அது அவ்வளவு புனிதனாலதான் அப்படி சொல்றாங்க.
ம்.
அகரத்தை சாப்பிடுப்பான்னு சொல்லலாம், சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க, பூசை அது. ஏன்னா அவ்வளவு சிரத்தையோட பண்ணணுமா அதை.
ஓகே. பண்ணணும். ம்.
அப்ப வாசி யோகம் அவ்வளவு சிரத்தையோட பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன விதிகளை அவங்க வச்சிருப்பாங்க.
ம்.
எத்தனை சித்தர்கள் வந்து எத்தனை சிஷ்யர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க கர்ப்பத்தையும் வாசியையும்? கிடையவே கிடையாது.
ம்.
இப்ப இருக்கிற விட முன்னாடி மக்களுடைய மனம் தூய்மையா இருந்தது, பேராசை இல்லாம, அந்த போட்டி பொறாமை இல்லாம ரொம்ப தூய்மையா இருந்தது.
தூய்மையா இருந்தது. ம்.
சர்வைவல் ஈஸி அங்க.
ம்.
அப்பவே வந்து யாரோ ஒருத்தருக்கு தான் சொல்லி கொடுக்குறாரு, அகஸ்தியர் புலஸ்தியர் சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
1000 பேருக்கு 100 பேர்த்துக்கு எல்லாம் வந்து எந்த சித்தரும் வந்து சொல்லி கொடுக்கல.
ம்.
அது வந்து அதனாலதான் அந்த வார்த்தை பூஜை அப்படின்னு வருதாங்க. இப்ப அதுக்கு வாசி யோகம் அப்படிங்கிறது வந்து அதுல அவ்வளவு இருக்கு, விதிமுறைகள் அவ்வளவு இருக்கு, அது பெரிய விஷயம்.
ஓகே.
அதுல தேர்ந்த ஒரு குருவை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு பணிவோடு இருந்து அதை கத்துக்கணும். ஏன்னா அது அவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
நீங்க இந்த கர்ப்பம் எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்றீங்களோ அதே போல வாசி, இந்த இவங்க சொல்ற வாழை பூசைங்கிறது வாசி யோகம், அதுவும் பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம்.
ம். ம்.
நீங்க எங்கேயோ போய் தீட்சை வாங்கிட்டு சாதகம் பண்றேன், ஏப்பா உபதேசம் வாங்கிட்டியா, இதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
ஓகே. ம். ம்.
அதை ரொம்ப பெரிய விஷயம் அது.
ம். ம்.
அதுக்கு வந்து துறவு நிலையை முதல்ல எதிர்பார்ப்பார் குரு.
ம்.
அவ்வளவு துறவு நிலையை எதிர்பார்க்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எந்த விதமான அட்டாச்மெண்ட்டும் இல்லாம உனக்கு 24 hours நீ இதுலதான் கான்சென்ட்ரேஷனா இருக்கணும் அப்படின்னா வந்து அது அவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு டிமாண்ட். அது உங்கள்கிட்ட இருந்து உங்களுடைய கவனத்தை அர்ப்பணிப்ப அது எல்லாத்தையும் அது எதிர்பார்ப்ப அவ்வளவு பெருசு.
ம்.
நீ கொஞ்சம் சிரத்தை இல்லாம கவனம் இல்லாம இருந்தீங்கன்னா அதுல இருக்கிற நீ கத்துக்க முடியாது, தப்பிடுவ.
ஓகே.
இப்போ வாழை பூசை அப்படிங்கிறது உள்ள பண்ணக்கூடிய வாசி யோகம். இதுக்கு மனோன்மணின்னு இன்னொரு பேர் கொடுத்துருக்காங்க.
ம்.
வாழை அப்படின்னு ஒரு பேரு, கன்னி வாழைன்னு ஒரு பேரு, மனோன்மணி தாய் அப்படின்னு ஒரு பேரு.
ம்.
இது மனோன்மணி பூசை அப்படிங்கிறது இதுதான். இந்த மனோன்மணியை உருவமா வடிச்சு
ம்.
நீ பூஜை பண்ண அர்த்தம் இல்லை. வாழை பூசை அகப்பூஜை, புற பூஜை அல்ல.
ம். ம்.
இந்த பரிபாஷை விளக்கமெல்லாம் எதுக்கே அவங்களுக்கு சொல்றது? சித்தர்கள் ஆக்குறக்கா?
சித்தர்கள் ஆகிறதுங்களா?
இல்ல, சித்தர் இந்த பரிபாஷை மேல நிறைய மூட நம்பிக்கை இன்னைக்கு இருக்கு.
ம்.
வாழை உதாரணம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சாமி சொல்லுச்சேன், வாழையை நீ உங்கள் விருப்பப்படி ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு.
ம். ம். ம்.
குட்டிச்சாத்தான அது.
ம்.
வாழைங்கிறது உனக்குள்ள இருக்கிற குண்டலினி, அதை நீ எழுப்பிட்டேன்னா இப்ப இந்த 3 விளக்கத்தையும் ஒன்னா ஒருமிச்சு பாருங்க.
கொண்டாரு. ம். ஓகே.
எதை எதை பேசியிருக்கோம்? கன்னி வாழை, சாகாத்தால் போகா போனது வேகாத்தல,
ம். கண்ணு. ம். காதற்ற ஊசி.
இதெல்லாம் ஒருமிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள பிரம்மச்சரியம், யோகம், வாசி யோகம் இதெல்லாம் பண்ணி வளலை நீக்கி விட்டு குண்டலினியை எழுப்புனீங்க அப்படின்னா சுழுமுனை வழியாக நீங்க செலுத்த முடியும்.
ம். ம். ம்.
ஓகே.
நீங்க விரும்பின மாதிரி செலுத்திக்கலாம், இல்லைன்னா அது நீங்க விரும்பினாலும் அது வெளியில தான் போகும் காதற்ற ஊசியா இருந்தா.
ஓ. ம். ஓகே.
இந்த விரும்பினபடி வாசியை செலுத்திக்கிறதுக்கு பேர் தான் வாழையை வந்து ஆட்டு வித்தல் அல்லது வாழையை ஏவல் செய்ய வித்தல்.
ஓ.
அது என்ன கொட்டிச்சாத்தானாயா நீங்க ஏவல் செய்ய வைக்கிறதுக்கு?
ம்.
அந்த வாழை தெய்வம் உள்ளுக்குள்ள அகப்பொருளா இருக்கு, புறப்பொருளா அல்ல.
ம். ம்.
இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது இவ்வளவு மூட நம்பிக்கையில சிக்கும்.
புரியுது, புரியுது. ம்.
இது இந்த காரண காரியம் அறிஞ்சு இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்றது.
ஓகே, நல்லா சொன்னீங்க. ம்.